மகாபெரியவாச்சரணம். மகாபாரதம், அந்த மகாபாரதத்தில் திரௌபதி அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமானவள். அந்த திரௌபதியின் துகில் உரியக்கூடிய காட்சி என்று நினைத்தாலும் அனைவரின் கண்களிலும் கண்ணீரை வரவழைக்கக்கூடிய அந்த காட்சி எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பொழுதுமே பகவான் என்ன செய்வாராம், யாராவது ஒரு சிறு உதவி செய்தால் அதற்கு பல மடங்காக அவருக்கு திருப்பி கொடுப்பாராம். அப்படி இவள் என்ன செய்தால் என்ன திருப்பி கொடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முறை திரௌபதி என்ன செய்கிறாள், ஒரு முனிவர் ஆற்றில் குளித்து கொண்டிருந்த பொழுது அவருடைய கௌபீனம் ஆற்றில் அடித்து சென்று விடுகிறது. அவருடைய மானத்தை காப்பதற்காக தன்னுடைய முந்தானையிலிருந்து ஒரு சிறு பகுதியை, ஒரு துண்டை கிழித்து அவருக்கு கொடுத்தாளாம். அப்பொழுது அந்த முனிவர் கிருஷ்ண பகவானிடம் சொன்னாராம், கிருஷ்ணா, இந்த பெண்ணுக்கு நீ இதை பல மடங்காக திருப்பிச் செய்ய வேண்டும், அவளை நீ காக்க வேண்டும்னு கேட்டுக்கிட்டாராம். அதனால்தான் இந்த சமயத்தில் அப்படியே சேலைகள் எப்படி வந்தன என்றால், அந்த துணிகள் வந்ததை பார்த்தால் எப்படி அதை ஓமையாக சொல்வது என்றே தெரியாதாம். அதாவது கண்ணனின் கருணை தன்னுடைய பக்தர்களை பார்த்துவிட்டால் மடை கடந்த வெள்ளம் போல, மடை திறந்த வெள்ளம் போல் வருமாமே. அதுபோல்தான் அங்கு திரௌபதியும் கோவிந்தா என்று தன்னுடைய இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர வைத்து கொண்டு அபயம் என்று கேட்டவுடனேயே அங்கே சரம் சரமாக சேலை வந்து கொண்டே இருந்ததாம். இப்படித்தான் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்களும் யாருக்கு, அவனுடைய அடியவர்களுக்கு, சதா சர்வகாலமும் தன்னை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அடியவர்களுக்கு யார் ஒருவன் சிறு உதவி செய்தாலும் அதை நினைத்து அவன் பூரித்து போய்விடுவானான். என்னுடைய அடியவருக்கு நீ இத்தனை பெரிய உதவி செய்தாயே என்று அதை குறித்து வைத்து கொண்டு மீண்டும் பல மடங்காக, அப்படி பல மடங்காக திருப்பித் தருவானாம் கிருஷ்ணன். மகாபெரியவா சரணம்.